இப்ப நாம கேட்கக்கூடிய ஒரு கதை, படித்ததில் பிடித்த அருமையான ஒரு சிறுகதை, மகன் வந்தான். எழுதியவர் டி.எஸ்.கோதண்டராமன் அவர்கள். இந்த கதை எழுதி வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு. ஒரு தாய்க்கு தன்னுடைய பசங்க மேல, தன்னுடைய பிள்ளைகள் மேல அன்பு, பாசம், அக்கறை, நம்பிக்கை எல்லாமே எந்த காலத்திலையும் அது குறையாது அப்படிங்கிற நிரூபிக்கக்கூடிய வேறொரு பரிமாணத்துல சொன்ன இந்த கதை கேட்கலாமா? தெருவில் மாட்டு வண்டியின் ஜல் ஜல் என்ற ஒலி கேட்டதும் கனகம்மாள் பரபரப்புடன் வெளியே வந்தாள். அவள் வீட்டை தாண்டி கொண்டு கீழ் திசை நோக்கி சென்றது அந்த வண்டி. மாட்டு வண்டி போவதையே சற்று நேரம் பார்த்து கொண்டிருந்த கனகம் மெல்லிய நகைப்பை சிதறவிட்ட வண்ணம் உள்ளே செல்ல திரும்பினாள். கிழக்கு பக்கத்தில் உள்ள யார் வீட்டுக்கோ யாரோ போய்க் கொண்டிருக்கிறார்கள். அவளுடைய அருமை மகன் துரை அந்த வண்டியில் வரவில்லை. இதில் ஏமாற்றத்துக்கு என்ன இருக்கிறது? அன்றைய தினம் கிராமத்துக்கு வருவதாக துரை கடிதம் எதுவும் எழுதவில்லையே. கடந்த இருபது வருடங்களாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் துரையின் வருகையை எதிர்பார்த்து கொண்டிருப்பதைப் போலவே அன்றைக்கும் அவனை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாள் கனகம். துரை இன்றைக்கும் வரவில்லை. ஆனால் இப்படி எண்ணி பார்ப்பதற்கு கூட கனகம் மனம் கூசினாள். இன்றைக்கு வரவில்லை என்று எப்படி சொல்ல முடியும்? பொழுது விடிந்ததிலிருந்து அப்படியும் இப்படியுமாக மணி பதினொன்றை தானே தாண்டி இருக்கிறது. சூரியன் மறைவதற்கே இன்னும் ஏழு மணி நேரம் இருக்கிறது. அதற்கு பின் பன்னிரண்டு மணி நேரம் இரா பொழுது. அதற்குள் துரை வராமலா போய்விடுவான்? அப்படி வராவிட்டால் தான் என்ன? மறுநாள் பன்னிரண்டு மணி காலத்திற்கு பகலும் பன்னிரண்டு மணி காலத்திற்கு இரவும் இருக்கின்றனவே. அதற்கு மறுநாளும் அப்படியே தானே? என்னுடைய துரை என்னை பார்க்க வராமல் இருக்க மாட்டான். கட்டாயம் வருவான். என் அருமை மகனாயிற்றே, வராமல் இருப்பானா? அந்த பெரிய பழைய வீட்டில் வாசலுக்கு எதிரில் பெரிய முற்றம், தெற்கு பார்த்த வீடு. முற்றத்தின் கிழக்கெல்லை வீட்டின் தாய்ச்சுவர். மற்ற மூன்று பக்கங்களிலும் விசாலமான தாழ்வாரங்கள். வாசல் படிக்கட்டை தாண்டியதும் ஒரு இடைக்கழி. அதன் இருபுறமும் இரு அறைகள். இடைக்கழியை கடந்தால் தாழ்வாரத்தில் வாசலை நோக்கி ஒரு கையில்லாத நாற்காலி. அதுதான் கனகத்தின் பகற்பொழுது ஸ்தானம்.
அந்த நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டுதான் துரையை பற்றிய நினைவுகளில் ஈடுபடுவாள் அவள். இன்றைக்கா நேற்றைக்கா? இருபது வருடங்கள். உலகத்தில் வேறு எந்த தனி மனிதனும் இவ்வளவு கற்பனை செய்ததில்லை என்று சொல்லும் அளவுக்கு கற்பனை செய்து பார்த்திருக்கிறாள் கனகம். சென்று போன எண்ணற்ற எத்தனையோ நாட்கள் இருக்கட்டும், இன்றைக்கு துரை வந்துவிடுவான் என்று நிச்சயமாக நம்பினாள் கனகம். துரை இன்று கட்டாயம் வரப்போகிறான். முற்றத்தில் காகம் வெள்ளை எச்சமிட்டிருக்கிறதே, என்னை தேடிக்கொண்டு வேறு யார் வரப்போகிறார்கள்? முற்றமா சுற்றமா? இல்லை, துரைதான் வருவான், கண்டிப்பாக வருவான். ஐம்பது வயதை நெருங்கிக் கொண்டிருந்த வற்றி போன உடலில் உட்குழிந்த கண்களில் நம்பிக்கை ஒளி வீசிற்று. துரையின் வருகைக்காக கல்ப கோடி காலமானாலும் பெரும் நம்பிக்கையோடு காத்திருக்க துணிந்த மனம் பெருமிதத்தால் விம்மியது. கண்டிப்பாக இன்று வரத்தான் போகிறான். அவன் அம்மா காத்து கொண்டிருக்கிறாள் என்பது அவனுக்கு தெரியாதா? துரை, உனக்காக கீரைக்கூட்டு பண்ணி வச்சிருக்கேன்டா, உனக்கு ரொம்ப பிடிக்குமேனு தான் பண்ணின. அன்னைக்கு அப்பாவுக்கு கூட போடாம எல்லாத்தையும் எனக்கே போட்டுடுன்னு சொன்னியே. அப்புறம் நீ கூரைக்கூட்டு சாப்பிட்டியோ இல்லையோ, உன்னுடைய வாய்க்கு வகையா யார் பண்ணி போட்டிருக்க போறா? அதனாலதான்டா நான் தயாரா வச்சிருக்கேன். ஆமா, அன்னைக்கு கூட்டு நல்லா இருந்ததா? சாப்பிட்டுட்டு இருக்கிற போது கீரையை கூட சாப்பிடாம பாதிலேயே எழுந்து அன்னைக்கு நீ. அன்றைக்கு சனிக்கிழமை, பள்ளிக்கூடம் அவனுக்கு இல்லை. காலையில் எட்டரை மணிக்கு பழையது சாப்பிட்டு விட்டு வெளியே புறப்பட்டான் துரை. அவனுடைய தந்தை அருணாச்சலம் ஏழு மணிக்கெல்லாம் வண்டியை கட்டிக்கொண்டு கழனியை பார்க்க சென்று விடுவார். துரை வீடு திரும்புகையில் மணி பதினொன்று. பரட்டை தலையும் வியர்வை வழியும் முகமுமாக வீட்டுக்குள் வந்தான். மைல் கணக்காக ஓடி வந்தவனைப் போல மேல்மூச்சு கீழ்மூச்சு வாங்கிற்று அவனுக்கு. அவனை கண்டதும் கனகம் பயந்தே போனாள். ஏண்டா, ஏன் இப்படி இறக்கி இறக்கி ஓடி வர? யாருடையாச்சும் சண்டையா? என்ன சண்டை? ஐந்து நிமிடம் சென்ற பிறகுதான் அவனால் பேசவே முடிந்தது. சண்டையும் இல்ல மண்டையும் இல்ல என்றபடியே கொல்லைப்புறம் நோக்கி நடந்தான். அவன் முதுகை பார்த்தபடியே கனகம் நின்றாள். மாநிறம் என்று கூட சொல்வதற்கில்லை, கருப்புதான். பதிமூன்று வயதே ஆன அந்த சிறு பிள்ளையின் உடல் போல இல்லை அவன். தோளில் வழுவழுப்பும் மினுமினுப்பும் தென்படவில்லை. வறட்சியாய் தடித்து போன மாதிரி தோன்றியது. கனகத்திற்குள்ளே தாய்மை உணர்ச்சி பொங்கி எழுந்தது. ஏண்டா இப்படி தெருநாய் மாதிரி அலையற? படிச்சு படிச்சு ஆயிரம் தடவை சொல்லிட்டேன். ஒரே ஒரு புள்ளன்னு சலுகை காட்டினா பாழா போறியேடா. அப்பா கிட்ட அடி வாங்காத நாள் உண்டா உனக்கு? தெரு பசங்களை சேர்த்துக்கிட்டு ஏன் தத்தாதியா திரியற? கிட்ட மாமாவோட பிள்ளைய பாரு, எத்தனை சமத்தா இருக்கான். அவள் அங்கலாய்ப்பு படர்ந்து நீண்டு கொண்டே போயிற்று. கொள்ளை கதவை மடேர் என்று சாத்திவிட்டு மேலண்டை தாழ்வாரத்துக்கு வந்தான் துரை. ஒரு எம்பு எம்பி மேலே கொடியில் உலர்த்தியிருந்த மேல் துண்டை எடுத்துக்கொண்டான். அம்மா, நான் குளிச்சிட்டு வந்துடுறேன். அவன் சொற்களிலேதான் எத்தனை பணிவு, அன்பு, மரியாதை. தேனொழுக பேசுவது போல பேசுவான்.
இவனை போய் முரட்டு பிள்ளை என்கிறார்களே ஊரார். இவன் அளவு சாமர்த்தியம் மற்றவர்களுக்கு வரட்டுமே பார்க்கலாம். சிறு பிள்ளையாதலால் கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருக்கிறான், அவ்வளவுதான். டேய் துரை, சீக்கிரம் வந்துடுறா. ரேடியை கடந்து கொண்டிருந்தவனை பார்த்து கூவினாள் கனகம். ஆ சரிம்மா, நீ பாட்டுக்கு அங்கேயே தொலையாத, அக்கறைக்கும் இக்கரைக்குமா நீச்சல் போடாத, உச்சி வேலைடா, ஈ காக்கா இருக்காது குளத்தங்கரையில. ஐயோ பிள்ளையே, ஒன்பது மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு வந்துடப்படாது நீ. அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேம்மா. சரிடா, ஆனா ஜாக்கிரத. அரை மணிக்கு பின்புதான் துரை திரும்பி வந்தான். கனகத்திற்கு அவன் திரும்பி வரும் வரை வயிற்றில் நெருப்புதான். ஒவ்வொரு நாளும் இப்படித்தான். துரை தலைவாரி கொண்டு கண்ணாடியை ஆணியில் மாட்டினான். சாப்பிட வரையா துரை? அப்பா வந்துடட்டுமேமா. கனகத்திற்கு கனகாபிஷேகம் செய்தது போல உள்ளம் குளிர்ந்தது. அவர் எப்ப வருவாரோ? ஏண்டா உனக்கு பசிக்கல? மணி பன்னெண்டாக போகுது. எட்டு மணிக்கு பிடி பழையது சாப்பிட்டது தானே, பசிக்கும், வா நீ வந்து சாப்பிடு. அவனுக்கு என்ன தோன்றியதோ, சரிம்மா சாதம் போடு என்றான் அவன். கனகம் இலையை போட்டாள். எதிரில் வந்தவன் தான் துரை. அவன் கண்கள் விரிந்தன. பேஷ் பேஷ், கீரையா இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கு, கொஞ்சம் தான் பண்ணினியோ? தாய் பூரித்து போனாள். நிறைய பண்ணிருக்கேன்டா, உனக்கு வேணுங்கிறத போட்டுக்கோயேண்டா. அப்படின்னா அப்பாவோடதையும் சேர்த்து எனக்கு போட்டுடேன். கனகம் இன்பத்தில் திளைத்தாள். இவ்வளவு அழகாக பேச இந்த ஊரில் வேறு எந்த பிள்ளைக்காவது வருமா? எங்கடி அந்த தத்தாரி? வீடு அதிர்ந்தது. கனகம் நடுங்கினாள். துரை வாயில் இருந்த கீரையை விழுங்க முடியாமல் உணர்வற்று போனான். அருணாச்சலம் சமையல் கட்டுக்கு வந்தார். வெக்கங்கெட்ட பயல, உனக்கு சோறெல்லாம் ஒரு கேடா? கோடாலி காம்பா வந்து முளைச்சிருக்கியேடா. அவன் சாப்பிட்டு முடிக்கட்டுங்க, அப்புறம் நீங்க திட்டலாம், மெல்ல சொன்னாள் கனகம். எல்லாம் உன்னால தாண்டி, நீ கொடுக்கிற செல்லந்தான். தெருவுல போனா என் மானம் போகுது. சுப்பையன் தோட்டத்துக்குள்ள புகுந்து அத்தனை கொய்யா மரத்தையும் உலுக்கி இருக்கா இந்த பாவி. நான் ஒண்ணும் அங்க போகல என்றான் அவன். பிரமாதமான கோபம் வந்து விட்டது அருணாச்சலத்துக்கு. கையை பிடித்து தூக்கி நிறுத்தினார் அவனை. பொய்யா சொல்ற? பலார் என்று ஒரு அறை. அவன் கலங்கவில்லை, மலை போல நின்றான். அவனை உலுக்கி தள்ளிவிட்டு வெளியே வந்தார் அவர். எங்கேயாவது தொலைஞ்சு போக மாட்டேங்கிறியாடா? நீ போயிட்டுன்னா நான் நிம்மதியா இருப்பேன். பாவம், நான் செஞ்ச பாவம் எல்லாம். ஒரு நிமிஷம் நகர்ந்தது. வாசலை நோக்கி அம்பு போல பாய்ந்தான் துரை. டேய் துரை, துரை இங்க வாடா. கனகம் விம்மினாள். ஏண்டி அலற? வயித்துல இருக்கிற கொய்யா பிஞ்சு ஜீரணமானா தானே திரும்பி வருவான். அவன் வரவில்லை. இன்றைக்கு வருவான். முற்றத்தில் எத்தனை காக்கைகள் கத்துகின்றன. இருபது வருடங்கள் ஓடிவிட்டனவே. ஒருவேளை வீட்டை அடையாளம் கண்டுபிடிக்க முடியாமல் தவிப்பானோ? இல்லை இல்லை, மாட்டான். நான் தான் பகல் முழுவதும் வாசலுக்கு எதிரிலேயே நாற்காலியில் உட்கார்ந்திருக்கிறேனே.
அப்போது ஏற்பட்ட மனவீழ்ச்சிக்கு பின் அருணாச்சலம் நிமிரவே இல்லை. பல வாரங்கள் பல மாதங்கள் தேடினார். தெரிந்தவர் அறிந்தவர்களுக்கெல்லாம் கடிதம் எழுதினார். மாதங்கள் பறந்தனவே தவிர மகிழ்ச்சி தரும் செய்தி வரவில்லை. ஒரு வருஷம் மறைந்தது. துரை வீட்டிலிருந்து ஓடிப்போன அதே நாள் காலையில் எழுந்ததிலிருந்து பித்தி பிடித்தவர் போல உட்கார்ந்திருந்தார் அருணாச்சலம். இவ்வளவு அதைரியமாய் அவர் என்றைக்கும் இருந்ததில்லை. என்னங்க, கழனிக்கு போகலையா? தூரத்தில் நின்றவாறே கனகம் கேட்டாள். பதில் இல்லை. அவருடைய அருகே வந்தாள். மணி எட்டாயிடுத்தே. அவருக்கு தன் மனைவியை பார்க்க வெட்கமாக இருந்தது. உச்சி முகட்டை பார்த்தார். கனகம், சரியா சரியா ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அவள் பேசவில்லை. கனகம் தன்னை தைரியப்படுத்திக் கொண்டாள். தானே வருவாங்க, நீங்க எழுந்திருங்க. கனகம், இல்ல கனகம். அருணாச்சலம் முகத்தை கைகளில் புதைத்து கொண்டு விசித்து அழுதார். ரொம்ப நன்னா இருக்கு நீங்க செய்யற காரியமா இது. சீக்கிரம் வந்துருவாங்க, ஏன் கவலைப்படுறீங்க? அவள் உள்ளே போய்விட்டாள். ஒரு மணி நேரம் சென்று வெளியே வந்து பார்த்தபோது அவரை காணோம். வாசலில் நின்ற வண்டியையும் காணவில்லை. இந்த சம்பவத்திற்கு பின் துரையை பற்றி இருவரும் பேச துணியவே இல்லை. அவன் எப்பொழுதும் அவர்கள் நினைவில் வாழ்ந்து வந்தான். இதயத்தை நிறைத்தான். அருணாச்சலத்திற்கு எள்ளளவும் சந்தேகமில்லை துரை இந்த உலகில் இல்லை என்பதில். குளத்தில் விழுந்தானோ, இல்லை ரயிலில் அரைபட்டானோ, இல்லை பசியால் வாடி செத்தானோ, ஆனால் அவன் உயிரோடு இல்லை. வீட்டை விட்டு செல்கையில் அவன் விவரம் தெரியாத பாலகன் அல்ல. மூன்றாவது பாரம் படித்துக் கொண்டிருந்த இளைஞன். வயதுக்கு மீறிய பொது அறிவு, உலக ஞானம். வகுப்பு பாடங்களில் இரட்டை இலக்க மதிப்பெண்ணை பார்ப்பதே அரிது. ஆனால் அவன் அசடு ஒன்றும் இல்லை. கட்டுப்பாட்டை விரும்பாத தனி போக்கு. வெளி காரியங்களில் அசகாய சூரன். ஓட்டப்பந்தயத்தில் அவன்தான் முதல். அப்போது வாசல் கதவு கிர் கிர் என்று ஓலமிட்டது. யாரது என்று கேட்டார் அருணாச்சலம் முன்னறையில் அமர்ந்திருந்தபடியே. நான் தான் மாமா, கோபாலன். அடேயப்பா, இந்த கதவு என்ன மாமா இரும்பு மாதிரி கணக்குது? அதை தள்ளுறதுக்குள்ள என் கையில வலியே கண்டுச்சு. போடா சோனி பையில. ஆமா, எப்ப வந்த? நேத்திக்கு ராத்திரி மாமா. நீங்க சௌக்கியம் தானே? ஆ, உட்காரு. இல்ல மாமா, நான் போகணும். மாமியும் சௌக்கியம் தானே? சரி மாமா, நான் வரேன். சும்மா உங்களை பார்த்துட்டு போக தான் வந்தேன். அவன் துரையோடு சேர்ந்து படித்தவன் கோபாலன். கல்லூரியில் இரண்டாவது ஆண்டு தேர்வை எழுதிவிட்டு வந்திருக்கிறான். துரை இருந்தால் ஆஜானுபாகுவாய் வளர்ந்திருப்பான். வாசல் கதவை தள்ள முடியவில்லையே கோபாலனால். துரையாக இருந்தால் ஒரு உதையில் திறந்துவிட மாட்டானா? பழைய வீடு, குறுகலான கனமான நிலைப்படி, அதற்கேற்ற கதவுகள். துரை, நான் பாட்டுக்கு பணத்தை சேமிச்சுக்கிட்டே போறேன்டா. யாருக்காகடா இவ்வளவும்? நீ உயிரோடு இருந்தா வரமாட்டியா? எனக்காக வர வேண்டாண்டா, உன் அம்மாவுக்காக வரமாட்டியா? நீ வந்தர்றா.
நீ வந்துருவேன்னு அவ ரொம்ப நிச்சயமா நம்புறாடா, தெரியுமா உனக்கு? ஐந்து வருடங்கள் ஓடிவிட்டன. ஆனால் கனகத்தின் நம்பிக்கையில் ஒரு அரிசி முனையளவு கூட குறையவில்லை. சென்ற வருடம் அருணாச்சலத்தின் ஒன்றுவிட்ட அண்ணா பெண்ணுக்கு கல்யாணம். அண்ணாவே வந்து நேரில் அழைத்தார். கல்யாணம் பத்து மைல் தூரத்தில் தான் நடைபெற இருந்தது. முகூர்த்தத்தன்று அதிகாலையில் வண்டியை கட்டி கொண்டு புறப்பட்டால் சாப்பாடு முடிந்ததும் திரும்பி வந்துவிடலாம். அருணாச்சலம் இரண்டு மூன்று தடவைகள் கனகத்தை அழைத்தார். கனகம் வரவில்லை என்று சொல்லிவிட்டாள். நீங்க போயிட்டு வாங்கோ, நாம இல்லாத சமயத்துல அவன் வந்து பூட்டி இருக்கிற வீட்டை பார்த்தா எப்படி ஏமாந்து போயிடுவான். ஆஹா, நான் வரமாட்டேன். கடைசியில் அருணாச்சலம் மட்டும்தான் போனார். அருணாச்சலத்தின் வாடிய உடல் படுக்கையில் கிடந்தது. ரா பகலாக பணிவிடை செய்து வந்த கனகமும் மிகவும் சோர்ந்து காணப்பட்டாள். உறவில்லாத உறவை சிருஷ்டித்துக் கொண்டு ஐந்தாறு பேர்கள் ஒரு மாதமாக வீட்டில் டேரா போட்டு விட்டார்கள். கிளம் தலையை போட்டால் சொத்தில் நாலில் ஒரு பங்காவது நமக்கு கிடைக்காதா என்று ஒவ்வொருவருக்கும் உள்ளுக்குள் நப்பாசை. அருணாச்சலம் இருமினார். கனகம் அவர் மார்பை பிடித்து விட்டாள். நான் இனிமே பொழைக்க மாட்டேன் கனகம் என்றார் மெல்ல. ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கோ. இல்ல, எனக்கு கொடுத்து வைக்கல, எனக்கு யாரோ கொல்லி போட போறா என்று வருத்தப்பட்டார். நீங்களும் தாங்க ஒரு மாமாங்க காத்துக்கிட்டு இருந்தீங்களே. அவன் வருவான்னு எனக்கு நம்பிக்கை இல்ல கனகம். இல்லைங்க, அவன் கட்டாயம் வருவான். என்னை விட்டு பிரிஞ்சிருக்க அவனால முடியுமா? கனகத்தின் குரலில் அவநம்பிக்கையின் ரேகையை கூட காணவில்லை. மாறாக அமானுஷ்ய உறுதியின் சாயல் தோன்றியது. அருணாச்சலம் அவளுக்காக வருந்தினார். இப்படியா ஒருத்தி இருப்பா? மகனை இழந்த தாய் துடித்து துடித்து உயிர் விட மாட்டாளோ? இது என்ன பைத்தியக்கார நம்பிக்கை? எனக்கு பின்னாடியும் இவள் அவன் வரவுக்காக காத்திருப்பாள் போல் இருக்கிறதே. அசடு. கனகம், கிட்டா மாமாவை கூட்டிக்கிட்டு வர சொல்லு. எல்லா விபரத்தையும் அவர்கிட்ட சொல்லிடுறேன். விஜயோட பிள்ளை ரொம்ப நல்லவன். அவன் இங்கேயே இருந்தா உனக்கு ஆறுதலா இருக்கும். துணை பின்னால சொத்துக்கும். அதாங்க துரை இருக்கானே, வாரிசு இல்லாத சொத்து இல்லையே ஒண்ணும். எனக்கு யாரும் துணைக்கு வேண்டாம். வேலைக்காரி இருக்கா, கூப்பிட்ட குரலுக்கு கண்ணப்பன் இருக்கான். பதில் சொல்வது வீண் என்று நினைத்தார் அருணாச்சலம். எல்லாம் துரை வர்ற வரைக்கும் தானேங்க. அவன் வந்துட்டா எல்லாத்தையும் அவனே பார்த்துப்பான். முதல்ல இந்த வீட்டை இடிச்சு புதுசா கட்ட சொல்லணும். குழந்தை இந்த பழைய வீட்டை பார்த்தாலே சிரிப்பான். வாசல் கதவை யாரால சாத்தி திறக்க முடியுது? அருணாச்சலம் கேட்டுக்கொண்டிருப்பதாக அவள் நினைப்பு. ஆனால் அவளுடைய குரல் கேளாத இடத்தை சேர்ந்து விட்டார் அவர். கிட்டா மாமாவுக்கு அறுபது ஆண்டு நிறைவு கல்யாணம் நிகழ்ந்து பத்து பன்னிரண்டு வருஷங்களுக்கு மேல் ஆகியிருக்கும். அவருடைய வயதுக்காக இல்லாவிட்டாலும் குரலுக்காகவாவது எல்லோரும் அவரிடம் மரியாதை செலுத்தியாக வேண்டும். கிராமத்தில் அவர் வாக்குதான் கடைசி தீர்ப்பு. நெறி தவறாத மனிதர். எல்லா வீடுகளிலும் அவருக்கு சுதந்திரம் உண்டு.
தெருவோடு போய்க் கொண்டிருந்தவர் திறந்து கிடந்த வாசலுக்கு அப்பால் நாற்காலியில் உட்கார்ந்திருந்த கனகத்தை பார்த்தார். உள்ளே நுழையலாமோ கூடாதோ என்ற சந்தேகப்படுபவரைப் போல தயக்கத்துடன் வாசற்படி அருகே வந்தார். கனகம் எழுந்தாள். வாங்க மாமா, என்ன தயங்குறேள்? நிறைந்த வரவேற்பே அவருக்கு தடுமாற்றத்தை தந்தது. ஒண்ணுமில்லம்மா, அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள நுழையவே நான் இல்ல. மூணு வருஷமாச்சு, உன்னை நான் பார்க்கவும் இல்ல என்றார் அவர். உங்க பேத்தி அடிக்கடி வர்றாளே. ஆமா ஆமா, உட்காருங்க மாமா. எழுந்து நகர்ந்தாள். இருக்கட்டும்மா, வீடு ரொம்ப சுத்தமா இருக்கே. ஆமா மாமா, முந்தா நாள் கண்ணப்பனை ஒட்டடை அடிக்க சொன்ன. சரி, குத்தகைக்காரன் சரியா அளக்குறானா? ஆ, மாமனார் காலத்திலிருந்து முத்தையன் பழக்கமானவனாச்சே. ஆமா, அவன் ரொம்ப யோக்கியந்தான். தலையை திருப்பி நான்கு புறமும் பார்த்தார் கிட்டா மாமா. ரேலி உள்ள பூட்டியா இருக்கு? ஆமா மாமா, ஒரு உள் பூட்டி இருக்கு, இன்னொரு உள்ளுல நான் படுத்துக்கிறேன். ராத்திரியில கதவை தட்டுனா உடனே திறக்க சௌரியமா இருக்கும் இல்லையா? கிட்ட மாமா ஒரு நிமிஷம் மௌனமாக இருந்தார். உங்ககிட்ட ஒரு காரியமா வந்தேம்மா. சொல்லுங்க மாமா. நம்ம ஊரு சிவன் கோயில பாத்திருக்கியோ? எப்பவோ பாத்திருக்கேன். இப்ப அது ஒரேடியா சிதிலமா போயிடுச்சு. புல்லும் புதரும் மண்டி கிடக்கு. கோவில செப்பனிடலாம்னு எல்லோரும் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கா. நல்லதுதானே மாமா? ரொம்ப குறைச்சலா செலவழிச்சா கூட இருபதாயிரம் ஆகும். ஊர்ல வசூல் பண்ணணும். ஐயாயிரம் கூட தேரல. கொஞ்சம் நெருக்கினா இன்னும் ஒன்னு ரெண்டு கிடைக்கும். பாக்கி பணத்துக்கு. அம்மாள் பதில் சொல்லவில்லை. உன்னை கேட்கலாம்னு எல்லோரும் அபிப்பிராயப்படுறாங்க. முழுக்கவே நீ கொடுக்கலாம். இந்த தொகை ஒண்ணும் உனக்கு பெருசு இல்ல. இந்த மாதிரி நல்ல காரியம் செய்ய வேணும்னு உனக்கும் ஆசையா இருக்கும் இல்லையா? என்ன நான் சொல்றது என்றார் அவர். கிடைக்க போகும் பதிலுக்காக தன்னுள் சில வினாடிகள் தவித்தார் மாமா. மாமா, நான் சொல்றேன்னு நீங்க கோயிச்சுக்காதேங்கோ. இப்படியெல்லாம் தர்மம் செய்ய எனக்கு அதிகாரம் இல்ல. என்னது? என்னம்மா சொல்ற? ஆமா மாமா, நாளைக்கே துரை வந்துருவான். அவன் அண்ட வந்து கேளுங்கோ. மறுபேச்சு பேசாம கொடுத்துருவான். அவன் இனிமே வர்றதாவது? ஏன் மாமா வரமாட்டான்? நீங்க பாத்துக்கிட்டே இருங்கோ. திடீர்னு ஒரு நாளைக்கு துரை வந்து மாமான்னு உங்களை அழ கூப்பிடுவான். நான் ஏன் பகல் முழுக்க இந்த நாற்காலியோடவே ஒட்டிக்கிட்டு இருக்கேன்? என் மகன் துரை வாசல்படி ஏறி உள்ளே நுழையறத கண்ணால காணணுங்கிறதுக்காக தான். ராத்திரியில கடைசி ரயில் ஊதிக்கிட்டு போய் அரை மணி நேரம் ஆகிற வரைக்கும் வாசற் கதவை தாளிட மாட்டேன். அவன் வந்து வீட்டு வாசல்ல தாழ்பால தள்ளி கதவை திறக்கிற வரையிலையும் காத்துக்கிட்டு இருக்கிறத என்னால சகிக்க முடியாது. பத்து நிமிஷம் கற்சிலை போல அமர்ந்து கொண்டிருந்து விட்டு வெறுங்கையுடன் திரும்பினார் கிட்டா மாமா. காலம் கடுகிச் சென்றது. கனகத்தின் உடல் தளர்ந்து கொண்டே வந்தது. உள்ளத்தில் பலம் ஏறிக்கொண்டே போயிற்று. கிராமத்தினருக்கு அவளுடைய போக்கு பிடிபடவில்லை. ஆனால் அதை பற்றி கனகம் கவலைப்பட்டாளா?
எப்போதும் போல்தான் மற்றவர்களுடன் பழகினாள். வீட்டை தேடி வரும் பெண்களுடன் சந்தோஷமாக பேசினாள். தன் வாழ்வில் எவ்வித குறையும் இல்லாதவளைப் போல, நிறைந்த வாழ்க்கையை அனுபவித்து விட்டவளைப் போல கலகலப்பாக பழகினாள். துரையை பற்றி கூட மற்றவர்களிடம் தானாக பேசி அவர்களுக்குள் வெறுப்பை உற்பத்தி செய்வதில்லை. வேலைக்காரி தினமும் காலையில் வருவாள். இயந்திரம் போல் வீட்டு காரியங்களை செய்வாள். கொள்ளை தோட்டத்திலிருந்து புதிதாக கரிகாய் பறித்து கொடுப்பாள். இரவு ஏழு மணிக்கு வீட்டுக்கு திரும்புகையில் சோறும் கறியும் குழம்பும் எடுத்துச் செல்வாள் அந்த வேலைக்காரி. எல்லாம் துரைக்காக செய்தவை. வெளி விவகாரங்களை கண்ணப்பன் நிர்வகித்தான். கனகத்திடம் உண்மையான அனுதாபம் அவனுக்கு. எஜமானியின் மனம் கோணாமல் நடப்பான். சின்ன எசமா வந்தாருன்னா எவ்வளவு நல்லா இருக்கும் என்று நினைத்து கொள்வான். சின்ன எஜமான் இல்லை என்று அவன் வருந்தாத நாளே இல்லை. சிவன் கோவிலை பழுது பார்க்க கனகம் பணம் கொடுக்காததனால் கிட்டா மாமாவுக்கு அவளிடம் வருத்தம் ஒன்றும் இல்லை. அவளுக்கு இருந்ததை போன்ற நெஞ்சு திடத்தை அவர் வேறு எந்த பெண்ணிடமும் கண்டதில்லை. கனகத்திடம் பேசிவிட்டு வந்த பின் என்னைக்காச்சும் ஒரு நாள் துரை வந்தாலும் வரலாம் என்ற எண்ணம் கூட அவரிடம் லேசாக தோன்ற ஆரம்பித்தது. எனக்கு என்னவோ துரை வந்துருவான்னு தான் படுது என்று அண்டை வீட்டு குப்புசாமியிடம் சொன்னார். அவர் சிரித்தார். போங்க மாமா, இந்த ஜென்மத்துல நடக்கிற காரியமா? தீவாந்திர சிக்ஷைங்கிறாப்ல இருபது வருஷம் ஓடி போயிடுத்தே. மாமாவுக்கு குப்புசாமியின் பேச்சை மறுக்க வேண்டும் போல் இருந்தது. என்றாலும் தன் முடிவுக்கு காரண காரியம் ஏதுமில்லை என்பதை அவரே உணர்ந்தார். ஆகவே தலையை அசைத்துவிட்டு பேசாமல் இருந்தார். எதிரே கண்ணப்பன் வந்து கும்பிடு போட்டான். என்னப்பா என்றார் மாமா. அம்மாவுக்கு உடம்பு சுகம் இல்லைங்க. அருணாச்சலத்து வீட்டு அம்மாவுக்கா? ஆமாங்க, ஒரு மாசமாவே ரொம்ப பலவீனம். இன்னைக்கு காலையில இருந்து எழுந்திருக்கவே இல்லைங்க. அடடி, என்ன உடம்பு ஜுரமா? அதெல்லாம் இல்லைங்க, வயசாயிடுச்சு, சரியான சாப்பாடு இல்ல, மனோவியாதி. சரி நீ போ, நம்ம வீட்டு பொண்ணை அனுப்பி விசாரிக்க சொல்றேன். கண்ணப்பன் அங்கிருந்து நகர்ந்ததும் தன் பேத்தி சரோஜாவை அழைத்துக் கொண்டு கனகத்தின் வீட்டுக்கு சென்றார் கிட்டா மாமா. எனக்கு ஒண்ணுமில்ல மாமா, ரொம்ப அசதி மாதிரி இருந்துச்சு, படுக்கையிலேயே கிடந்தேன். அதான் கண்ணப்பன் பயந்துட்டான் போல இருக்கு. சரோஜா வேணுமானா இங்க இருக்கட்டுமேமா, கூடமாட ஒத்தாசை செய்வா. இப்ப எனக்கு என்ன வந்துருச்சு மாமா, வேணும்னா சொல்லி அனுப்புறேன். உலர்ந்து நின்ற அவளை பரிதாபத்தோடு பார்த்துவிட்டு வீட்டுக்கு திரும்பினார் மாமா. அன்றைய தினம் சமையலுக்காக அடுப்பு மூட்டுகையில் முற்றத்தில் காகம் கரைந்தது. ராஜபவனியின் போது எல்லாவற்றுக்கும் முன்னதாக சுப செய்தியை தெரிவிக்கும் சங்கொலி போல் கனகத்தின் செவிகளில் அது கேட்டது. ஓடோடி வெளியே வந்து பார்த்தாள். முற்றத்தில் வெள்ளை எச்சம். கனகத்திற்கு உடல் பலவீனம் பறந்து விட்டார் போல இருந்தது. கொல்லைப்புறத்திற்கு பாய்ந்து சென்று கீரை பாத்தியில் கைகளை ஓட்டினாள்.
பகல் மறைந்து இருள் விரிந்தது. ஆனால் துரை வரவில்லை. வேலைக்காரி வீட்டுக்கு போய்விட்டாள். பின்கட்டு கதவுகளை தாளிட்டு கொண்டு முன்பக்கத்து அறைக்கு வந்தாள் கனகம். வாசல் கதவை சாத்திய போதுதான் தன் உள்ளச் சோர்வை அவளால் உணர முடிந்தது. இடைக்கழியிலேயே சிறிது நேரம் தயங்கி நின்றாள். பின் அறைக்குள் படுக்கையில் படுத்தபோது உடல் நிலை கொள்ளவில்லை. புரண்டாள். இந்த மண்ணுலகத்துடன் அவளை பிணைத்திருந்த ஏதோ ஒன்று அவளிடமிருந்து நழுவிக் கொண்டிருப்பதாகப்பட்டது. கடைசி ரயில் வருகிற நேரம்தான். சற்றைக்கெல்லாம் வாசற்கதவை தாளிட வேண்டுமே. என்ன காரணத்தாலோ கனகத்தின் கண்களில் இருந்து பொலபொலவென்று கண்ணீர் பெருகி தலையணையை நனைத்தது. அப்படியே அசையாமல் கிடந்தாள் கனகம். எவ்வளவு நேரம் சென்றதோ தெரியவில்லை. வாசலில் மாட்டுச் சலங்கையின் ஒலி கேட்டதும் கண் விழித்தாள். துரை வாசல்ல காத்துக்கிட்டு நிக்கிறானோ? சரேல் என்று வாசற் கதவை நோக்கி நடந்தாள். அந்த பெரும் கதவை வாசற்புறத்திலிருந்து பூட்ஸ் அணிந்த காலொன்று படுவேகமாக உதைத்தது. அதன் வேகத்தை தடுத்து நிறுத்த முயன்றது கனகத்தின் நெற்றி. ஐயோ தொர என்று அலறினாள். ஐயோ அம்மா என்று அலறியவன் கீழே விழுந்த அவளை அள்ளி அணைத்தான். வெள்ளை சட்டை செஞ்சிவப்பாய் மாறியது. ஐயம்மா அம்மா, இதோ பாரேன் உன் மகன் நான் வந்திருக்கேன் பாருமா. கனகம் மலங்க மலங்க விழித்தாள். நெற்றி பொட்டில் செந்நீர் பெருகி கண்களை மறைத்தது. தொர என்றாள் ஒரு ஒடுங்கிய குரலில். தன் வீட்டு திண்ணையில் இருந்தபடியே மாட்டு வண்டியை பார்த்த கிட்டா மாமா குப்புவுடன் வந்து வாசலில் நின்றார். யாரு துரையா என்றபடியே உள்ளே வந்தார் மாமா. அரிக்கன் விளக்கின் மங்கலான ஒளியில் கனகத்தின் முகத்தில் ஜீவனுடன் விளங்கிய மென் நகை அவரை பார்த்து சிரித்தது. துரை வந்துட்டான் என்று அவர் செவி அருகே கிசுகிசுப்பதை போல் இருந்தது. தொர, டேய் தொர என்று கிட்டா மாமா அலறியதையும் பொருட்படுத்தாமல் கால் சரைக்குள் விட்ட கையும் குனிந்த தலையுமாய் இருண்ட தெருவில் அவன் நடக்கத் தொடங்கினான். மகன் வந்தான் சிறுகதை முற்றும். இந்த கதை தினமணி கதிர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல வெளிவந்துச்சு. எழுதியவர் டி எஸ் கோதண்டராமன் அவர்கள். அவருக்கு நம்ம சார்பில் நன்றி.